FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த உங்களோட நண்பர் வெப்புலகின் சூப்பர் ஸ்டார் என்ன நீங்கள் அழைக்கிற சவுக்கு சங்கர் வந்து அவர் மீது போட்டுவிட்டு குண்டாஸ் கேஸ் வந்து செல்லாதுன்னு தீர்ப்பு வந்திருக்கு. இன்னும் சில நாட்களில் வந்து அவர் மற்ற கேஸ்லேருந்தும் ஜாமீன் வாங்கி வெளியே வருவார் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. ஸோ எப்படி பார்க்குறீங்க சவுக்கு சங்கரோட கம்பேக்?
அவசர செயற்குழு முக்குந்ததோட சவுக்கு சங்கர் வந்து என்ன பேசுவாருன்னு பேசிடுவோமா? சவுக்கு சங்கர் கற்பனை அரசியலை பேசுறதுல கில்லாடி.
ம்
கற்பனை அரசியல் தான் பேசுவார்.
ம்
நம்ம பேசினது நிஜ அரசியல் ஒன்றும், சவுக்கு சங்கர் பேசினது கற்பனை அரசியலுங்கிறத நம்ம சொல்றோம்.
ம்
பட் அவர் விரைவில் விடுதலை ஆகி வரணும்னு நான் ஒரு 10 வெப்பு கூட பேசியிருப்பேன்.
ம்
ஏன்னா அதுக்கு வந்து தண்டனை கொஞ்சம் அதிக மாதிரி, ஜுடிஷியல் கஸ்டடினாலும் கூட தண்டனை அதிக மாதிரி நியாய உணர்வுள்ள நம்ம மனசுக்கு தோணுனால சீக்கிரம் விடுதலாகி வரணும்னு சொன்னோம்.
ம்
சீக்கிரம் விடுதலாகி வந்துருவார்னு நினைக்கிறோம்.
ம்
அதை நம்ம வரவேற்கிறோம். மற்றபடி வழக்க சட்டத்தின் துணை கொண்டு அவர் அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு let law it take it own course, அது விட்டுருவோம் நம்ம.
ம்
அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல கூட்டணியிலிருந்து வருவோம்.
ம்
காங்கிரஸ் 20 சீட்டு, அதிமுக கூட்டணி. நம்ம சொன்னோம், நம்ப ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்டியா, எடப்பாடி கொடுக்கறது டெபாசிட்டியா? டெபாசிட்டுக்கு இருப்பானா காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து எம்பி ஆகுதுக்கு நிற்பாங்களா?
ம்
நாம சொன்னது தெளிவா நடந்தது. அடுத்தால காங்கிரஸுக்கு ஸ்டாலின் சீட்டை குறைக்க போறாரு, அதனால அவங்க தெரிச்சு ஓட போறாங்க. ஸ்டேட்டஸ்கோ சீட்டு கொடுப்பாரு நம்ம சொன்னோம், நாம சொன்னது நடந்தது. இதெல்லாம் நாம வெறுமனே வெறும் அரசியல் விமர்சராட்டு பேசி மட்டும் இருக்கல, எடப்பாடியை வீக்கன் பண்றதுக்கு அவ்வளோ வேலையை நம்ம பண்ணணும். காங்கிரஸ் எம்பிக்கள் நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க திமுக விட்டு போறது எங்களுக்கு நல்லதுதான், மோடிக்கு நல்லதுதான், பட் உங்களுக்கு எது நல்லதுங்கிறத நீங்க எடப்பாடி நல்லதா கெட்டதாங்கிறத, எடப்பாடிக்கு செல்வாக்கு என்னங்கிறத 4 பேர் ஊடகத்திலையும் வெப்டிலையும் பேசுறவங்களை வச்சு நம்பாதீங்க, நீங்க சர்வே எடுத்து பாருங்க, அப்போ எடப்பாடிக்கு ரியல் பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சிடும்னு சொன்னேன். அதுல பலரும் சர்வே எடுத்து பார்த்தாங்க. அந்த சர்வேல சங்கர்னு ஒரு ரெட்ராஸ்பெக்டிவ் சர்வே, இதுலெல்லாம் கில்லாடியான ஒரு தம்பி எடுத்த சர்வேல 7% தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுகக்கே வந்தது. அதை அந்த எம்பிக்கள் வந்து சோனியா அம்மையார்கிட்டையும் ராகுல் கிட்டையும் மல்லிகார்ஜுன கார்கேட்டையும் ரிப்போர்ட் பண்ணாங்க.
ம்
எல்லா யாருமே வந்து எந்த காங்கிரஸ் எம்பியுமே எடப்பாடிக்கு டெபாசிட்டுக்கு மேலே இல்லை, அதாவது டெபாசிட்னா 16.7% மேலே இல்லைன்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு டெபாசிட் இழந்து தமிழ்நாட்டில் ஒண்ணுமில்லாமல் போறதுக்கா காங்கிரஸ் தலைமை முடிவெடுப்போம். இல்லை சசிகாந்த் செந்தில்ட்டாங்க, சங்கருக்கு சொந்தக்காரர்ன்ட்டாங்க. சசிகாந்த் செந்திலுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்குமா என்னவான்னு தெரியல. சசிகாந்த் செந்தில் சங்கருக்கு சொந்தக்காரரா இருப்பாங்களா, அது வேற விஷயம். இந்த மாதிரி அதிமுக போடணுங்கிற மாதிரி அவர் ஏதாவது சொல்லியிருப்பாராங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் கலர் கலரா ரீல் விட்டாங்க. கடைசியா நாம சொன்ன மாதிரி தான் அண்ணா திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சது. அடுத்தால அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி. அப்ப நாம சொன்னோம் இது அதிமுக வன்னியர் கட்சியா இருக்குன்னு சொன்னோம். இப்ப ரிசல்ட் அப்படித்தானே வந்திருக்கு.
ம்
கருத்து குறைகளை தவிர உண்மையா பார்க்குற எல்லாருமே வன்னியர் கட்சியா தான் வந்திருக்கு. வன்னியர் தான் ஓட்டு போட்டிருக்கான். 10.5க்காக தான் ஓட்டு விழுந்திருக்கு. 10.5 எம்பிசியில் மட்டும் பண்ணது தப்பு. பிசிலையும் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா பண்ணியிருக்கணும். இது அநீதி, இது அறம் அல்ல, இது நியாயத்துக்கு புறம்பானது, சமூக நீதி சூறையாடல், வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்கிறத நம்ம கருத்து வந்து இன்னைக்கு எடுபட்டு வன்னியர்கள் ஓட்டு போட்டுட்டாங்க. அவங்க நாங்க கத்து, எங்க ஜாதி தான் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே 10.5 தனி ஒதுக்கீடு வாங்க முடியும், நாங்க கத்து. அது குபேந்திரனுக்கு அந்த கத்து இருக்கு, கல்யாணராமன்ஜிக்கு அந்த கத்து இருக்குது. வன்னியர்கள் வந்து தெளிவா வந்து அந்த ஓட்டை போட்டுட்டாங்க. தப்பு இல்லை, அவங்க ஜாதிக்கு இப்படி ஒரு பெரிய பெருமையை கொடுத்த எடப்பாடிக்கு அவங்க ஓட்டை போட்டுட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம்? சூர்யா ஹாஸ்பிட்டல்ல போய் சகோதரர் தொல் திருமாவளவனை பார்த்து என்ன சொன்னோம்? அதிமுக கூட்டணிக்கு போனீங்கன்னா பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும், அது 10 வருஷ அரசியலை நீங்க இழந்துருவீங்க. 2011 எங்க பேச்சையும் நீங்க சரியா உள்வாங்காம பாமக இன்க்ளூசிவ் திமுக அலையன்ஸ்ல போய் பொருந்தா கூட்டணியாகி நீங்க ஒரு பொலிட்டிக்ஸ்ல அடி வாங்கி கொஞ்சம் வருஷம் அல்லோலப்பட்ட மாதிரி மீண்டும் 10 வருஷம் உங்களுக்கு சிக்கலாகி போகும். ஸ்டாலின் கூட இருக்க கூட்டணி அப்படியே மெயின்டைன் பண்றதான் நல்லது. இதை தாண்டி நீங்க கூட்டணி மாறணும்னா திருமாவளவன் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு எடப்பாடி 26ல சொல்லுவாருன்னா அதுக்கு நீங்க ஏத்துக்கிட்டு போங்க. அதை தவிர அவர்கிட்ட போறது உங்களுக்கு வேஸ்ட்டு, அரசியலே போயிடும் நம்ம சொன்னோம். சவுக்கு சங்கர் கண்ணை மூடிட்டு 5 சீட்டு திருமாவளவன் கொடுக்குறாங்க கூட்டணி கூட்டணினாப்புல. அவங்களும் கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன் ஆகி பார்த்து 1 இயர் மட்டும்தான் அங்கே இருக்கிறாப்புல, அதுவும் 10.5க்காக இருக்காங்க, மற்ற 10.5 அப்போ வரல, 1 இயர் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து போகிறது வேஸ்டாக இருக்குங்கிறது அவங்க முடிவு பண்ணி அவங்க போகலை. 10.5 2021க்கு முன்ன வந்தது, 24க்குள்ள அந்த 10.5ஓட தாக்கத்தை நம்ம சொன்னோம்.
ம்
21 எண்டில் வந்தது 10.5.
ம்
ஸோ அந்த இது வந்து மெட்டீரியலைஸ் ஆகல. சவுக்கு சங்கரின் கற்பனை அரசியல் தவிடுபடியாச்சு. நம்மளோட நிஜ அரசியல் திருமாவளவனை பார்த்து நம்ம கரெக்டாக உண்மையை சொன்ன அந்த அரசியல் வந்து வெற்றி பெற்றது. அடுத்தால கமலஹாசனுக்கு 5 சீட்டு கொடுக்காங்களாம். நம்ம கமலஹாசன் திமுக கூட்டணியில தான் போவாப்புல. அத்த டேர்ம்ஸ் ஆஃப் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு டேர்ம்ஸ் படின்னு தான் சொன்னோம். அது மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த அருணாச்சலம் போன்றவங்கெல்லாம் தங்களுக்கு கண்டஸ்ட் பண்ணதுக்கே சீட்டு கிடைக்குங்கிற அந்த இதில் அவங்க நம்பிக்கையோட இருந்தாங்க. பட் நாம வந்து ஸ்டாலின் டேர்ம்ஸ் தான் சொன்னோம். ஸ்டாலின் டேர்ம்ஸ் படி ராஜ்யசபா அந்த இதில் கூட்டணி போயிருக்காங்க. 26லயும் கமலஹாசன் இந்த கூட்டணியில தான் இருப்பார்.
ம்
ஸோ இது வந்து கூட்டணி அரசியலில் சவுக்கு சங்கர் சொன்னதெல்லாம் பொய்யாயிடுச்சு, நாம சொன்னதெல்லாம் கரெக்ட் ஆயிடுச்சு. அடுத்தால மதுரை மகாத்மா நாம் தமிழர் வந்து அதிமுக கூட்டணின்னு ரீல் அவுட் ஆப்ல அது வந்து பிரபல தொலைக்காட்சியிலையும் போட்டாங்க. நான் சீமான் தனிச்சு தான் நிற்பாரு, ஜம்பிங்கில் போயிட்டு இருப்பாரு, மீண்டும் ஜம்பாவாரு, 2 மடங்கு ஓட்டு எடுத்துட்டாருன்னா சட்டமன்றத்தில் 3 மடங்கு ஓட்டு எடுப்பாருன்னு சொன்னேன். சீமான் மேல வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் சவுக்கு சங்கர் இருந்தார்.
ஆமா.
சீமான் மீது வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் சவுக்கு சங்கர் இருந்தார். நியாயமாக நடுநிலையாக சவுக்கு சங்கர் செயல்படவில்லை.
நாம சொன்ன மாதிரி சீமான் ஜம்ப் பண்ணி வந்துட்டாரு. சவுக்கு சங்கருக்கும் வன்மம், இவர் சுமன் ஸ்ரீராமனுக்கும் வன்மம், வன்ம கோச்சிங்க. பட் நம்ம நடிகர் விஜயை பற்றி கூட நம்ம சொன்னா கூட சீயிங் is believing, அவர் நிரூபிச்சுட்டாருன்னா நம்ம ஒத்துட்டு போறோம்னு தான் நம்ம சொல்லுவோம். யார் மேலேயும் நம்ம அந்த வன்மமா இல்லை, கரெக்டான விஷயத்தை தான் நம்ம சொல்லி பேசுவோம். அடுத்து விஜயை பற்றியும் கூட எழுதும்போது சீமானை பற்றி மூணாவது இடம் எழுதினார். ஆதாரம் கேட்டேன், பின்னங்கால் படரில் சவுக்கு ஓடினவர் தான். சவுக்கு மட்டுமா ஓடினாப்புல, கஸ்தூரி சங்கர் நடிகை ஓடிட்டாங்க, தென் இவர் ஆதன் மாதேசும் ஓடிட்டாங்க. இன்னைக்கு வர ஆதாரம் தர முடியல. ஏன்னா மோசடிக்கு எப்படி ஆதாரம் தர முடியும்? ஓகே, அடுத்த கட்டம் தேர்தல் வெற்றிக்கு உள்ள வருவோமா? தேர்தல் வெற்றிக்குள் சீமானை முடிச்சிருவோம். இப்பவும் சீமான் வந்து இன்னைக்கு தருமபுரி கூட்டத்துல திமுக அண்ணா திமுக அடிச்சு தூக்கி திராவிட கட்சிகளை தூக்கி போட்டுட்டாரு. தீவிர திராவிட கட்சியில் சமூக சூறையாடலை தான் முன்னிறுத்துறாரு. கண்டிப்பா நாம சொன்ன மாதிரி நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK, Kongu Vellalar Vanniyar அல்லாத அதிமுக ரெட்டையில ஜாதிகளை அதிக கேண்டிடேட் கொடுத்து சீமான் தட்டி தூக்குவாரு. குறிப்பா சொல்றேன், முத்தரையர்களுக்கு வந்து பெரிய அளவில் கேண்டிடேட் கொடுத்து முத்தரையர்களையும் எட்டையில வந்து வெளியே எடுத்துருவார் சீமான். 26ல அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. தனிச்சு தான் நிற்பாரு. அவரை முன்னிலைப்படுத்தி கன்சிராம் நிதிஷ்குமார் பாண்டியன் நிற்பாரு. என்னதான் எடப்பாடி மீண்டும் சவுக்கு சங்கரை வச்சு 1000 வழக்கங்களை சொல்லி அங்க அந்த தலையீடு வந்துட்டு இந்த தலையீடு வந்துட்டுன்னு தமிழ்மணி எத்தனை பேர் சொன்னாலும் ஒண்ணும் நடக்காது. சீமான் அந்த சமூகநீதி சூறையாடலுக்கு எதிராக சமூகநீதி புரட்சியா கன்சிராம் தென் நிதிஷ்குமார் மாதிரி EBC SC இவங்களுக்கான அந்த அரசியல் தான் பண்ணுவாரு. தருமபுரி கூட்டத்துல அடிச்சு தூக்கி பின்னி எடுத்துட்டாரு. இந்த வீடியோ இதெல்லாம் பாதிக்கணும், ஒன்றும் பாதிக்காதுங்க, ஏறி போவாருன்னு அதே எனக்கு ரகசிய ஒரு அது ரவீந்திரன் துரைசாமி சொன்னது கரெக்டா இருக்குன்னு போட்டிருக்காப்புல. சீமான் அந்த முடிவுல தான் இருப்பாரு. ஓகே, நடந்த விஷயத்துக்குள்ள இப்போ வருவோம். அடுத்து சவுக்கு சங்கர் வராரு. 22 சீட்ல அதிமுக ஜெயிக்குங்கிறாரு. நம்ம சொன்ன ஒரு சீட்ல கூட அதிமுக ஜெயிக்காது, அது கள்ளக்குறிச்சியில கூட ஜெயிக்காதுன்னும். பட் நம்ம நேர்மையா நாணயமா ஒத்துக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் 30% ஓட்டுக்கு மேல அதிமுக எதிர்பார்க்கல. 40 எடுத்தது அச்சீவ்மெண்ட் தான். 1 இயர் தான் பாமக 4வது போயிட்டு 1 இயர் தான் ஓட்டு அப்படி போட்டு தள்ளிட்டாங்க. நான் ஒத்துக்கிறேனே, 1 இயர் எடப்பாடியை 1 இயரா நினைக்கிறாங்க. நான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது எங்கால தான் எங்களுக்கு பத்திரம் தந்தாருன்னு வன்னியர்களே சொல்றாங்கிறதெல்லாம் நான் சொன்னேன். ஆனா இந்த அளவுக்கு ஏறி போகும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ நான் 30 தான் வரும்னு நினைச்சேன், 40 வந்துட்டாப்புல. ஸோ அந்த இடத்துக்குள்ள என்னோட அசஸ்மெண்ட்ல சேலம் 38 பேரும் இது ராமதாஸை தாண்டி விழுப்புரத்துல போயிருவாருங்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஈக்குவலாக தான் இருக்கும்னு நான் நினைச்சேன். அது என்னோட இதுக்கு வந்து மாற்றம் தான். 9 தொகுதியில பாமக 3வது ரெட்டையில தள்ளிட்டுன்னா ஓகே, அது என் கணிப்பை தாண்டி போயிட்டு. பட் ஓவரால் மேக்ரோவா 35 சீட்ல அவங்க திமுக அணி ஜெயிக்கும், 4 சீட்ல போட்டி இருக்கும், அந்த 4 கூட திமுக அணிக்கு வந்துருன்னு சொன்னது 100% கரெக்ட் ஆயிட்டு. 40 சீட்டையும் அவங்க தட்டி தூக்கிட்டாங்க.
இது கடும் போட்டி இருக்குன்னு சொன்ன மாதிரி 1% வாக்குல தான், குறைஞ்ச சதவீத வாக்குல தான் தருமபுரியிலே ஜெயித்திருக்கிறாங்க. ஸோ போட்டி இருந்தது, அதுவும் உண்மை. இது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்கணும்னு எங்கேயாவது நான் சொன்னேன்னா எத்தனை பேர் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டான், ஏங்க நீங்க அண்ணாமலை ஜெயிக்கணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு.
இல்ல.
எம்பா என் மனசுக்கு ஜெயிக்க மாட்டாருன்னு தெரியுது, ரெண்டாவது ஒரு வாரம் நான் நினைக்கிறேன், அதுதானப்பா நான் சொல்ல முடியும், அதான் நான் சொல்ல முடியும்னு நான் சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும், செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி வருவாரு, அந்த ஓட்டு தான் தெரியும். அது பொன் ராதாகிருஷ்ணன் கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாருங்கிறத நான் ஓரளவு சொல்லிட்டேன், அதை நான் சொல்லி முடிச்சுட்டேன். பட் அண்ணாமலை ஜெயிக்கணும், பொன் இவங்க சௌமியா அன்புமணி ஜெயிக்கணும்னு ஆசை இருந்து, மோடிக்கு எம்பி சீட் வரும்னா நமக்கு என்ன கசக்கவா செய்யும், ஏசி சண்முகம்லாம் ஜெயிக்கணும்னு ஆசை இருந்து, பட் கடும் போட்டி தான் இருக்கும், ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்.
ம். ம்.
இதுதான் நம்ம அந்த களத்துக்குள்ள 4 இடத்துல கடும் போட்டின்னு சொன்னா நம்ம சொன்னது அதில் கரெக்டாக வந்தது. சீமானுக்கு 2%, 3% சீமான் இதுல முடிஞ்சு போவாரு, எடப்பாடி கூட வரலன்னா கருத விட்டாங்க. ஆனா எடப்பாடி தான் நாடார் பெல்ட்டில் சுத்த அவுட்டு, முக்குலத்தோர் பெல்ட்டில் அவுட்டு, கொங்கு பெல்ட்லையும் செந்தில் பாலாஜி பிளஸ் ஸ்டாலின் 5% ஓட்டு அண்ணா திமுக ஏறிட்டு, அண்ணாமலை பிளஸ் மோடி பெரிய அளவுல கொங்கு பெல்ட்ல ஏறிட்டு. ஆனா வன்னியர் பெல்ட்ல ஸ்டாலினே 5% ஓட்டு குறைஞ்சிட்டாரு.
ம்.
நாம எதிர்பார்த்த பாமக 9 தொகுதியில ரெட்டலை கீழே போயிட்டு, ஒரு தருமபுரியில மட்டும்தான் ரெட்டலை தாண்டி போச்சு.
ம்.
அதுவும் ரெட்டலை கன்னியாகுமரியில 4% போலரைசேஷன்ல போன ரெட்டலை இங்க 23% போயிட்டுன்னா அன்பழகனுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கத்தான் செய்யுது. அதுல அன்பழகன்ட்ட சண்டை போடுறாங்க.
ம்.
23% ஓட்டுன்னா முன்னாள் அமைச்சர் அன்பழகன் வந்து தாக்கு பிடிச்சிருக்காங்கிறதான் என்னோட கருத்து.
ம்.
எடப்பாடிக்கு அதுல பங்கு உண்டு, 10.5க்கு அதுல பங்கு உண்டு.
ம். ம்.
ஸோ நாம சொன்னது 10க்கு 8 சரியா இருக்கணும் போது 10க்கு 9 சரியா இருக்குது. இன்னும் சவுக்கு சங்கர் வரட்டு, கலர் கலரா ரீல் விடுவாரு.
ம்.
அதிமுக நாம் தமிழர் கூட்டணியும் பாரு, சீமான் சமூக நீதி சூறையாளுக்கு எதிராக எடப்பாடியை தட்டி தூக்கிட்டு போடுவாரு. மூணாவது தடையும் அடுத்த முறையும் பலகீனப்படுத்துவார், நம்ம ஓங்கி அடிப்போம்.
ம்.
காங்கிரஸ் அண்ணா அதிமுக கூட்டணியும் பாரு, சவுக்கு 24லேயே சொல்லி ஏமாந்ததை மீண்டும் கலர் கலரா ரீல் விடுறாரு சவுக்குன்னு சொல்லுவோம். இப்படி சவுக்கு வந்து அரசியல் ரீதியா சொல்றது எல்லாமே பொய்யா போக போகுது. மீண்டும் நம்ம உண்மையின் பலம் கொண்டு, சத்தியத்தின் பலம் கொண்டு, தரவுகளின் பலம் கொண்டு சவுக்கு சொல்ற பொய்க்கெல்லாம் மாறுபட்ட உண்மையை சொல்லி நாம ஜெயிக்க போறோம். அதனால சவுக்கே வருக, கலர் கலரா ரீல்களை விடுக, நாம் உங்கள் கூட்டணி அரசியல் உங்கள் பொய்களை நாங்கள் முறியடிக்க போகிறோம். வாருங்கள் சவுக்கு அவர்களே, வருக வருக, விரைவில் விடுதலை ஆகி வருக என்று வரவேற்கிறோம்.